இந்த அபிராமி அந்தாதியை பாராயணம் செய்தால் நமக்கு என்னவெல்லாம் கிடைக்கும்? எல்லாம் கிடைக்கும். அது என்ன எல்லாம் கிடைக்கும் என்று ஒரே வரியிலே முடித்து விட்டீர்கள் என்று கேட்கலாம் நீங்கள். எல்லாம் கிடைக்கும் தான். என்னவெல்லாம் வேண்டுமோ எல்லாம் கிடைக்கும். வேண்டாதது கிடைக்காதது. எல்லாம் கிடைக்கும். எப்படி கிடைக்கும்? அம்பிகையை நாம் மனதிற்குள்ளே தியானிக்க வேண்டும். அபிராமி பட்டர் அன்றைக்கு எப்படி தியானித்துக் கொண்டிருந்தார் தெரியுமா? அந்த சூக்ஷ்மத்தை அவர் மனக்கண் முன்னால் ஞானக்கண்ணின் மூலமாக கண்ட காட்சியை முதல் பாடலிலேயே நமக்கு தருகிறார். அம்பிகை எப்படி இருந்தாளாம்? உதிக்கின்ற செங்கதிர் போல. காலை நேரத்திலே அப்படி கடல் மேலே, கடல் பரப்பின் மேலே எழக்கூடிய அந்த சூரியனை பார்க்க முடியுமா? அதை போல வரக்கூடிய அந்த நேரத்தில் வரக்கூடிய அந்த சூரியன் எப்படி இருக்குமா? அம்பிகை நெற்றியில் இருக்கக்கூடிய வட்டமான சிகப்பு குங்கும பொட்டை போல இருக்கு. இந்த அம்பிகை எப்படி இருக்கிறாள்? அப்படி எழக்கூடிய ஜெகஜோதியான சூரியனை போல இருக்கிறாள். உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம். உச்சியில் திலகமாக அந்த குங்குமத்தை வைத்திருக்கக்கூடிய பெண்கள் பார்ப்பதற்கு அம்பிகையினுடைய வடிவமாகவே இருப்பார்கள். அபிராமி பட்டர் அப்படித்தானே எல்லா பெண்களையும் அம்பிகையாகவே பார்த்தார். அதனால் முதல் சொல்லையே உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது போது மலர்க்கமலை. மாணிக்கக்கல் ஒரு வித்தியாசமான கல். மாணிக்கம் என்று சொன்னால் அது சிகப்பு நிறத்தை உடைய கல். அபிராமி அன்னை எப்படி இருப்பாள்? அபிராமி, மீனாட்சி இவர்களெல்லாம் ஒரு நிறம்தான். அந்த அந்த கொஞ்சம் கருமை நிறம், பச்சை நிற மேனியாக. அந்த மேனியிலே சிகப்பு நிற பட்டு வஸ்திரம் சாற்றினால் எவ்வளவு அழகாக இருக்கும். அப்பேற்பட்ட மேனி அழகு அவளுடைய அழகு. மாதுளம் போது மலர்க்கமலை. மாதுளை பழத்தை உதிர்த்தால், அது பிளந்தால் உள்ளுக்குள்ளே முத்துக்கள் எப்படி இருக்கும்? செக்கச்சகேல் என்று இருக்கும் இல்லையா? அந்த மாதுளம் பழத்தை போன்ற அந்த சிகப்பு நிறத்தில் இருக்கிறாளா? உதிக்கின்ற செங்கதிர் போலே இருக்கிறாளா? மாணிக்கம் போலே இருக்கிறாளா? ம்ஹும். அபிராமி பட்டருக்கு திருப்தியே வரவில்லை. எதையோ ஒப்புமையாக சொல்லி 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 பார்த்து விட்டு எந்த ஒப்புமையும் அம்பாளுக்கு ஈடாகவே முடியாது. ஏனென்றால் அழகுக்கு யாரும் ஒவ்வாத வள்ளி என்பதை அவரே உணர்ந்து நமக்கு சொல்லி இருக்கிறார். அம்பிகையினுடைய அழகுக்கு நிகராக எதையும் யாரையும் நாம் இந்த பிரபஞ்சத்திலே ஒப்பிடவே முடியாது. அதனால் பாடலை இப்படி முடிக்கிறார். உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர்க்கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கடி குங்குமத் தோயமென்ன விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழுத்துணையே என்று.